நேற்று நடந்த ஒலிம்பிக் போட்டிகளில் நம்ம இந்தியாவுக்கு ஒரு நல்ல செய்தியும் கிடைச்சிருக்கு, ஒரு கெட்ட செய்தியும் கிடைச்சிருக்கு. இந்த செய்திகளை பற்றி தான் இன்னைக்கு நம்ம வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். நம்ம இந்தியாவோட மல்யுத்த வீராங்கனையான வினேஷ் போகத் வந்து நேற்று செமிஃபைனல் மேட்ச்சில் கியூபா நாட்டு வீராங்கனையை வீழ்த்தி ஃபைனலுக்கு போய் கெத்து காமிச்சிட்டாங்க. இது மூலமாக அவங்க மிகப்பெரிய வரலாற்று சாதனையை வந்து படைச்சிருக்காங்க. இதுக்கு முன்னாடி இந்தியாவோட மல்யுத்த வீராங்கனைகள் யாருமே ஃபைனல் வரைக்கும் போனதே இல்லை. ஆனால் இந்த ஒரு விஷயத்த மொத மொத நான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி செமிஃபைனலில் நேற்று ஒரு மாஸ் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்து ஃபைனலுக்கு வந்து போயிருக்காங்க. இது மூலமாக நமக்கு வந்து ஒரு சில்வர் மெடல் வந்து கன்ஃபார்ம் ஆயிருக்கு. அதில் இதே மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸை அவங்க ஃபைனலில் கொடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக நமக்கு கோல்டு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் கூட வந்திருக்கு. இதுலேயே நேற்று வந்து அவங்க விளாண்டதை விட அவங்க விளாண்ட விதம் தாங்க எல்லாத்துக்குமே மிகப்பெரிய ஆச்சரியம். ஸ்டார்டிங்ல இருந்தே வெறியோட விளாண்டாங்க. ஆப்போனன்ட் டீமை பாயிண்ட் எடுக்க விட மாட்டேன், பாயிண்ட் எடுக்கிறதுக்கு ஒரு சான்ஸ் கூட கொடுக்க மாட்டேன்னு சொல்லி ஸ்டார்டிங்ல இருந்து நம்மளோட வினேஷ் போகத் தான் வந்து லீடிங்ல வந்து இருந்தாங்க. ஸ்டார்டிங்ல இருந்தே ஒன்றுக்கு ஜீரோ அப்படின்ற அடிப்படையில் நம்ம தாங்க லீடிங்ல வந்து இருந்தோம். அப்போ ஒரு சமயத்தில் என்ன ஆச்சு அப்படின்னா, நம்மளோட வினேஷ் போகத் வந்து ஆப்போனன்ட் டீமை முப்பது செகண்டுக்குள்ள தள்ளி விடணும். அந்த மாதிரி தள்ளி விடல அப்படின்னா அவங்களுக்கு ஒரு பாயிண்ட் போயிடும் அப்படின்ற சுச்சுவேஷன் வந்து இருந்துச்சு. அந்த சமயத்தில் நம்ம ரொம்பவே பயந்துட்டு இருந்தோம். இவங்க மட்டும் கரெக்டாக விளையாடல அப்படின்னா அவங்களுக்கு ஒரு பாயிண்ட் போயிருமே, அப்போ ரெண்டு பேருக்கும் சேம் பாயிண்ட் வந்துடும், இதனால ஒரு ப்ரெஷர் கிரியேட் ஆயிரும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் அந்த சமயத்தில் வினேஷ் போகத் இருந்துட்டு அவ்வளோ ஈஸியாக விட்டுருவேனா, உங்களை ஒரு பாயிண்ட் எடுக்க விடவே மாட்டேன்னு சொல்லி அந்த இடத்துல வெறி கொண்டு விளையாண்டு நாலு பாயிண்ட் வந்து எடுத்தாங்கங்க. இதனால நேற்று மேட்ச்ல வினேஷ் போகத் வந்து அஞ்சுக்கு ஜீரோ அப்படின்ற அடிப்படையில் ரொம்ப அழகா செமிஃபைனல் மேட்சை வந்து வின் பண்ணிட்டாங்க. இது மூலமா கெத்தா வந்து ஃபைனலுக்கு வந்து முன்னேறி இருக்காங்க. ஃபைனல்ல இதே மாதிரி ஒரு வெறியான பெர்ஃபார்மன்ஸை நம்மளோட வினேஷ் போகத் கொடுத்து கோல்டு மெடலை வின் பண்ணணும் அப்படின்றதுதான் நம்மளோட ஆசையா வந்திருக்கு. பொறுத்து வந்து பார்க்கலாம் இன்னைக்கு ஃபைனல்ல என்ன மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுக்குறாங்கன்னு சொல்லி. இப்ப மல்யுத்தத்துல சில்வர் மெடலை உறுதி பண்ணிருக்கிற இந்த சமயத்துல நம்ம இந்தியன் ஹாக்கி டீம் வந்து ஃபைனலுக்கு போற வாய்ப்பை வந்து இழந்துட்டாங்கங்க. நேத்து வந்து நம்ம இந்தியாவுக்கும் ஜெர்மனிக்கும் செமிஃபைனல் மேட்ச் வந்து நடந்துச்சு. அந்த மேட்ச்ல நம்ம இந்தியா வந்து ஸ்டார்டிங்ல இருந்தே நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்தாங்கங்க. ஃபர்ஸ்ட் கோலை நம்ம இந்தியா தான் வந்து அடிச்சாங்க. அப்படியே லீட் எடுத்து கொண்டு போயிடலாம் நினைச்சிட்டு இருக்கும்போது ஜெர்மனி வந்து அவங்க ஒரு கோலை வந்து அடிச்சிட்டாங்க. இதனால ஒண்ணுக்கு ஒண்ணு அப்படின்ற நிலைமையில வந்து மேட்ச் சமநிலையில வந்து போயிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஜெர்மனி வந்து அவங்களுக்கு ஒரு பெனால்டி ஷூட் அப் வாய்ப்பு கிடைச்சு இன்னொரு கோலை வந்து அடிச்சிட்டாங்க. என்னப்பா அவங்க ரெண்டு கோல் அடிச்சிட்டாங்க, நம்மளும் இன்னொரு கோல் அடிக்கணுமே அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது நமக்கும் பெனால்டி கார்னர் வாய்ப்பு கிடைச்சு அழகா நம்மளும் இன்னொரு கோலை வந்து அடிச்சிட்டோங்க. இதனால ரெண்டுக்கு ரெண்டு அப்படின்ற அடிப்படையில மேட்ச் வந்து சமநிலையில தான் வந்து இருந்துச்சு. சரி, இதே மாதிரி மேட்ச் வந்து கண்டினியூ ஆகும், கண்டிப்பா பெனால்டி ஷூட் அப் ரவுண்டு வரைக்கும் வந்து போகும் அப்படின்னா நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருந்தோம். ஆனா அந்த சமயத்துல கடைசி ஆறு நிமிஷத்துல ஜெர்மனி வந்து இன்னொரு கோலை வந்து அடிச்சிட்டாங்கங்க. இதனால நமக்கு ரொம்ப ப்ரெஷர் வந்து உருவாயிருச்சு. மூணுக்கு ரெண்டு அப்படின்ற அடிப்படையில ஜெர்மனி வந்து முன்னிலையில வந்துட்டாங்க.
இந்த ஒரு நிலைமையில எப்படியாவது இன்னொரு கோலை வந்து அடிக்கணும்னு சொல்லி நம்ம இந்தியா எவ்வளவோ ட்ரை பண்ணாங்க. கடைசி நேரத்தில் கூட ஒரு கோல் அடிக்கிற வாய்ப்பு வந்து கிடைச்சிச்சுங்க. கரெக்டாக அந்த கோல் வந்து கோல் போஸ்ட்டுக்கு கொஞ்சம் மேலே வந்து போயிடுச்சு. இதனால ஜஸ்ட் மிஸ்ஸில் நேற்று மேட்சை நம்ம வந்து தோத்துட்டோங்க. மூணுக்கு ரெண்டு அப்படின்ற அடிப்படையில் நேற்று நடந்த செமிஃபைனல் மேட்சை ஜெர்மனி வந்து வின் பண்ணி ஃபைனலுக்கு வந்து போயிட்டாங்க. இதனால நம்ம இந்திய ரசிகர்களுக்கு ரொம்பவே மனசு கஷ்டமாயி போயிடுச்சுங்க. ஏன்னா நம்ம இந்தியன் ஹாக்கி டீமை பொறுத்த வரைக்கும் ஸ்டார்டிங்லேருந்தே இந்த தடவை சூப்பரான பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்தாங்க. எப்படியாவது நம்ம இந்தியன் ஹாக்கி டீம் வந்து நாற்பது வருஷம் கழிச்சு இந்த தடவை ஃபைனலுக்கு போயிடுவாங்க, மாஸ் காட்டிடுவாங்க அப்படின்னா நம்ம வந்து நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் நேற்று மேட்ச்சில் ஜஸ்ட் மிஸ்ல நம்ம வந்து தோத்தது ரொம்பவே மனசுக்கு வருத்தமாயிடுச்சு. இப்போ வந்து நம்ம இந்தியன் ஹாக்கி டீமுக்கு அடுத்து பிரான்ஸ் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் தாங்க வந்திருக்கு. பிரான்ஸ் மெடல் மேட்ச்லேயாவது வந்து வின் பண்ணி எப்படியாவது பிரான்ஸ் மெடலை வாங்கணும் அப்படின்றது தான் நம்மளோட ஆசையாக வந்திருக்கு. பொறுத்து வந்து பார்க்கலாம் இந்தியன் ஹாக்கி டீம் வந்து அடுத்த மேட்ச்சில் என்ன மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுக்குறாங்கன்னு சொல்லி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.